ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, இன்று என் பிள்ளைக்கு நல்வரமாக நீ விரும்பிய செய்தியை கொண்டு வந்துள்ளேன். ஆம் பிள்ளையே, நீ நீண்ட காலமாக எதற்காக பிரார்த்தனை செய்தாயோ அதை இப்போது நிறைவேற்றி உன் முகத்தில் மகிழ்ச்சியை உருவாக்குவேன். உன் துக்க நாட்கள் முடிந்து போயின என உனக்கு நான் வாக்கு தந்திருந்தேன் அல்லவா? அதை நிறைவேற்றி விட்டேன். இதோ இன்னும் சில நாட்களில் நீ இனிப்பான செய்திகளை கேட்கப் போகிறாய். நான் எங்கிருந்தும் உனக்காக வேலை செய்வேன். ஆனால் உனது எண்ணங்கள் அனைத்தும் நல்ல எண்ணங்களாக இருக்க வேண்டும். தவறான பார்வை, தவறான வழியில் செல்லாமல் இருக்க வேண்டும். அடுத்தவர்களுக்கு கெடுதல் செய்யாமல் இருக்க வேண்டும். தவறான எண்ணம் வந்தால் என்னை கண்டிப்பாக நினைத்துக்கொள். நான் கண்டிப்பாக வருவேன். உன்னை நல்வழிப்படுத்துவேன். நீ எந்த தவறும் செய்யவில்லை, யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யவில்லை என்பதை எந்த அளவுக்கு நம்புகிறாயோ அதே அளவு உன் பிரார்த்தனைகள் எல்லாம் நிச்சயம் நிறைவேறும் என்று நம்பு. ஏனெனில் இந்த சிவனின் வாக்கு எப்போதும் பொய்க்காது. இப்போது நீ படும் கஷ்டங்களை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உனக்காகத்தான் நல்வழியை அமைத்து கொண்டிருக்கிறேன். கூடிய விரைவில் எல்லாம் சரியாகிவிடும். துன்பமுனை சூழும் போது பயப்படாதே. என்னை ஒரு நிமிடம் நினைத்துக்கொள். பகலவன் கண்ட பனி போல துன்பத்திலிருந்து உன்னை மீட்டெடுப்பேன். வழிகள் இல்லா வாழ்க்கை இல்லை, வழிகள் இல்லாத வழிகள் இல்லை. கால நேரம் மாறும்போது அனைத்துமே இங்கு மாறும். இதுவும் கடந்து போகும். நீ சிறிதும் கவலைப்படாமல் இரு. எந்த ஆபத்திலிருந்தும் முழுமையாக காப்பாற்றப்படுவாய் என்பதில் உனக்கு எந்தவித சந்தேகமும் வேண்டாம். மாற்றங்கள் உன் வாழ்வில் வரும் சமயத்தில் கவலைகள் வேண்டாம். அது உன் வெற்றிக்கான மாற்றங்களாகவும் இருக்கலாம். உன் எதிர்காலத்தை சீரமைக்கும் மாற்றங்களாகவும் இருக்கலாம். நீ எதிர்பார்த்ததை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும் மாற்றங்களாகவும் இருக்கலாம். எந்த மாற்றங்கள் வந்தாலும் சரி, என் அப்பா எனக்கு நல்லதுதான் செய்வார் என்பதில் மட்டும் உறுதியாக இரு. என் பிள்ளைக்கு நான் நல்லதுதானே செய்வேன். இதுவரை நான் உனக்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ கொடுத்த எல்லா வாக்குகளையும் நினைவுபடுத்திக் கொள்.
எல்லாவற்றையும் நான் என்னளவும் நிறைவேற்றி விட்டேன். அவையெல்லாம் உன்னை வந்து சேரும் காலம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. உரிய நேரத்தில் உன் கைகளை சட்டென்று வந்து சேரும். தயாராக இரு. சந்தோஷத்தை மீண்டும் காணப்போகிறாய். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.